இராணுவர்கள் மேலே இந்த வெறுப்புன்றது யாருக்குமே இருக்காது. நாங்கள் விடுற மூச்சு காற்றுல தான் நம்ம தேசிய கொடியே பறக்குது.
ம்.
இப்போ இராணுவர்கள் மிக முக்கியமானவர்கள். உலக நாடுகளில் முதல் முறையாக முன்னாள் இராணுவ வீரர்களாகிய நாங்கள் அணி சேர்ந்து கட்சியை துவங்கியிருக்கிறோம். ஆனால் இராணுவத்துக்கு போன பிறகு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தேசப்பற்று மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும்.
ம்.
அப்பா அம்மா கட்டின பொண்டாட்டி கூட வந்துடுவாங்க.
ஓகே.
ஆனால் அவங்களோட எண்ணம் முழுக்க முழுக்க நம் நாடு, நம் தேசம், நம் மக்கள். அதிக முன்னாள் இராணுவர்களை கொண்டது தமிழ்நாடு மூன்றாவது இடம். தமிழ்நாட்டில் முன்னாள் இராணுவர்களை ஒரு மனிதனாக கூட மதிப்பதில்லை என்பது தான் என்னுடைய வருத்தமான ஒரு செய்தி. எங்களுடைய கோரிக்கைகளே பல கோடிக்கணக்கில் இருக்கும்போது பொதுமக்களுடைய கோரிக்கைகள் எப்படி இருக்கும்? இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் முன்னாள் இராணுவர்கள் ஓய்வு பெற்று வந்தோடனே அவங்களுக்கு அதிகப்படியான வேலைவாய்ப்புகள் கொடுக்குறாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விஷயமே இவங்களுக்கு தெரியாது. இவங்க யாரும் பொருட்படுத்துறதே கிடையாது. ஒரு இராணுவ வீரனுக்கு மாவட்ட ஆட்சியை சந்திக்க உரிமை இல்லையா அப்படின்னு தான் என்னோடய கேள்வி.
ம்.
இன்னொன்று, நம்ம பார்த்தது வந்து ஒரே ஒரு அமரனை தான் பார்த்துருக்கோம்.
ம்.
இன்னும் லட்சக்கணக்கான அமரன்கள் இருக்காங்க.
ம்.
கொடூரமாக இறந்த இராணுவர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
உயிர் தியாகம் செஞ்சு நிறைய பேர் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ரொம்ப கணக்கிலே கிடையாது. நார்த்தில் போனால் இராணுவர்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். நீங்கள் டெல்லி தாண்டியாச்சுன்னாவே எங்கே போனாலும் மிலிட்ரிக்காரன்னா சல்யூட் பண்ணுவாங்க.
ஓகே.
சொந்த மகன் மகளுக்கு திருமணத்துக்கே வராத இராணுவர்கள் கூட இருக்காங்க. தன்னுடைய திருமணத்துக்கே வராத இராணுவர்கள் கூட நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நான் நாங்களாம் மிலிட்டரியில் இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாலும் எங்களுக்கு ஒரு வீடு கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் Amaran படத்தில் பார்த்துருப்பீங்க. ஒரு வீடு வந்து எங்களுக்கு பெரிய கனவாக இருக்கும்.
ம்.
வாங்குற சம்பளத்தில் ஒரு வீடு கூட எங்களால் கட்ட முடியாது.
வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருக்கிறார் தேசிய முன்னாள் இராணுவ வீரர்களுடைய கட்சியின் தலைவரான lion doctor K Suresh Babu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ எனக்கு உங்களுடைய கட்சியின் பெயர் கேட்கும்போது எனக்கு வந்து நார்மலாக வந்த உடனே ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா ஜாதியின் பெயராக இருக்கட்டும், மதத்தின் பெயராக இருக்கட்டும், இப்படி நிறைய காரணங்கள் சொல்லி நிறைய கட்சிகள் துவங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இராணுவ வீரர்களுடைய பெயர்களை சொல்லி இந்த கட்சி துவங்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் என்ன?
நீங்கள் கேட்ட கொஸ்டின் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கொஸ்டின், ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப எதிர்பார்த்த கொஸ்டின் தான். ஊருக்கு ஒரு கட்சி, ஜாதிக்கு ஒரு கட்சி, மதத்துக்கு ஒரு கட்சி. மக்கள் வந்து குழம்பி போயிருக்காங்க. மக்கள் யாராவது நல்லது செய்யறதுக்கு வரமாட்டாங்கன்னு ஏங்கிட்டு இருக்காங்க.
ம்.
பொதுவாக இராணுவம்னா எல்லாருக்குமே வந்து இராணுவர்கள் மேலே இந்த வெறுப்புன்றது யாருக்குமே இருக்காது.
நிச்சயம்.
காவல்துறை ஏற்றுக்கிட்டாச்சுன்னா வெறுப்பு இருக்கும், விருப்பம் இருக்கும், வெறுப்பு இருக்கும். காவல்துறையை வெறுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
இராணுவத்தை இது வரைக்கும் யாராவது வெறுத்ததுண்டா உங்களுக்கு தெரிஞ்சு?
இல்ல.
யாரும் வெறுத்ததில்லை. ஏன்னா நாங்கள் விடுற மூச்சு காற்றுல தான் நம்ம தேசிய கொடியே பறக்குது.
ம்.
அப்போ இராணுவர்கள் மிக முக்கியமானவர்கள். எங்களுடைய சேவை இன்றைய தேவை அரசியல்ன்றதுக்காக உலக நாடுகளில் முதல் முறையாக முன்னாள் இராணுவ வீரர்களாகிய நாங்கள் அணி சேர்ந்து கட்சியை துவங்கியிருக்கிறோம்.
Okay.
National ex servicemen party என்ற பெயரில் இது அகில இந்திய கட்சி.
நிறைய பேர் வந்து இராணுவத்துல போய் சேர்றாங்கல்ல, அப்படி சேரும் எல்லோருக்குமே நிஜமாகவே தேசிய பற்று, அதனாலதான் இராணுவத்துல போய் சேர்றாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தொழிலா பார்த்து அப்படி போய் சேர்றாங்களா?
முதல் கேட்டது சரியாக இருக்கலாம், பட் ரெண்டாவது சொன்னது கூட சரிதான்.
ம். ம்.
ஏன்னா பள்ளி படிப்பை முடித்து மேற்கொண்டு படிக்க வசதி இல்லாத பிள்ளைகள், வேலைவாய்ப்பு தேடும் பிள்ளைகள் முதல்ல போகிறது இராணுவத்துக்கோ இல்லை காவல்துறைக்கோ தான்.
ம். ம். ஓகே.
இராணுவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வேணால் அவங்களுக்கு வந்து வறுமையாக இருக்கலாம், ஆனால் இராணுவத்துக்கு போன பிறகு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தேசப்பற்று மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும்.
ம். ஓகே.
அதை தவிர அவங்க வீட்டையும் மறந்துடுவாங்க, நாட்டையும் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அப்பா அம்மா கட்டின பொண்டாட்டி கூட மறந்துடுவாங்க.
ஓகே.
ஆனால் அவங்களோட எண்ணம் முழுக்க முழுக்க நம் நாடு, நம் தேசம், நம் மக்கள், அப்படி தான் இருப்பாங்க எல்லோரும்.
ம். ஓகே. இந்த கட்சியில இராணுவ வீரர்களுக்கு மட்டும்தான் பொறுப்புகளானது கொடுக்கப்படுமா, பொதுமக்களுக்கும் பொறுப்புகள் எல்லாமே கொடுக்கப்படுமா?
தமிழ்நாட்டில் அகில இந்திய அளவில் அதிக முன்னாள் இராணுவர்களை கொண்டது தமிழ்நாடு மூன்றாவது இடம். முன்னாள் இராணுவர்கள் மட்டும் மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்காங்க. ஓட்டுன்னு பார்த்தா இருபது லட்சம் ஓட்டுக்கு மேலே இருக்குது. ஓட்டு வங்கி இருபது லட்சத்துக்கு மேலே இருக்குது. இவங்களை மட்டும் வச்சு இன்றைக்கி அரசியல் செய்ய முடியாது. பத்து சதவிகிதம் மட்டும்தான் முன்னாள் இராணுவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்படும்.
ஓகே.
தொண்ணூறு சதவிகிதம் பொதுமக்களுக்கான அரசியல் கட்சியாக தான் இது இருக்கும்.
ம்.
இதில் தேசபக்தி கொண்ட இராணுவர்களுக்கு பொதுமக்களுக்கு மட்டும்தான் பொறுப்புகள் வழங்கப்படும்.
ம்.
கொலை செஞ்சு குற்றம் செஞ்சு ஜெயிலுக்கு போனவன் இந்த மாதிரி வழக்குகள்லாம் இல்லாத நேர்மையான தன்னை இராணுவர்களுக்காக கருதக்கூடிய ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் நான் பொறுப்புகள் கொடுப்போம்.
ஓகே. இப்போ முன்னாள் இராணுவ வீரர்களுடைய பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்திருக்கும்ல, அதை நீங்க தீர்த்து வச்சதுல ஏதாச்சும் இந்த முக்கியமான பிரச்சனை இது வந்து பொது வெளியில மக்கள் முன்னிலையில கொண்டு வந்தா அப்படி நீங்க கொண்டு வர நினைக்கிற ஒரு பிரச்சனை என்ன சார்?
நிறைய பிரச்சனை, எண்ணற்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. மற்ற மாநிலங்களை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் முன்னாள் இராணுவர்களை ஒரு மனிதனாக கூட மதிப்பதில்லை என்பது தான் என்னுடைய வருத்தமான ஒரு செய்தி.
ம். ஓகே.
அதற்காக மட்டும்தான் நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஆண்டு ஆண்டு ஆண்டுகளான பிறகு இது வரைக்கும் யாருக்குமே வராத அந்த எண்ணம் எங்களுக்குள்ளே இன்றைக்கி வந்து கட்சி நம்ம ஒரு அரசியல்வாதி எதுக்குன்னா நம்ம அரசியல்வாதியாக இருக்கணும்.
ம்.
யார் என்ன அவங்க கையில் என்ன ஆயுதம் வச்சுருக்காங்களோ அதுக்கான ஆயுதம் நம்மக்கிட்டையும் இருக்கணும்.
ஓகே.
அவங்க கம்பு வச்சு போரிட்டால் நம்மளும் கம்பு வச்சு தான் போரிடணும். அவங்க துப்பாக்கி வச்சு போரிட்டால் நம்ம துப்பாக்கி வச்சு தான் போரிடணும். அவங்க அரசியலை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. அப்போ நம்மளும் வந்து அரசியல்வாதியாக மாறினா மட்டும்தான் எங்களுடைய கோரிக்கைகளே பல கோடிக்கணக்கில் இருக்கும்போது பொதுமக்களுடைய கோரிக்கைகள் எப்படி இருக்கும்?
ம். ம்.
ஆகினால இன்னைக்கு மக்களின் தேவைக்காக நாங்கள் அரசியல் கட்சி துவங்கியிருக்கிறோம்.
இப்போ ஒன்றிய அரசால வந்து அக்னிபாத் திட்டம்னு ஒன்று வந்து கொண்டு வரப்பட்டது இல்லையா? இந்த திட்டம் இராணுவ அதிகாரிகளுக்கு எல்லாமே எதிராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசு பொருளா ஒரு விஷயம் கொஞ்ச நாள் போச்சு. இந்த கட்சியினுடைய தலைவரா நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் முன்னாள் இராணுவர்கள் ஓய்வு பெற்று வந்தோடனே அவங்களுக்கு அதிகப்படியான வேலைவாய்ப்புகள் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இன்றைக்கி நீங்கள் நார்த்தில் போனீங்கன்னா நீங்கள் பார்க்குற ஒரு நூற்றில் அஞ்சு ரெண்டு பேர் ரெண்டு போலீஸாவது முன்னா முன்னாள் இராணுவர்களாக இருப்பாங்க.
ம்.
ஹரியானாலாம் எடுத்துக்கிட்டோன்னா ஹரியானா, பஞ்சாப், பீகார் இங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா நிறைய இராணுவ வீரர்கள் காவல்துறையில் இருப்பாங்க, காவல்துறையில் பணி செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விஷயமே இவங்களுக்கு தெரியாது. இவங்க யாரும் பொருட்படுத்துறதே கிடையாது.
ஓகே.
இந்த அக்னிபாத் திட்டத்தில் நான்கு வருடம் செஞ்சுட்டு அவங்கள அனுப்பி விடுறாங்க, வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க இல்லையா?
ம்.
இதுக்கு பதில் ஆறு வருஷமாக கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அந்த கிராஜுவிட்டி, அவங்களுக்கு வந்து எக்ஸர்வீஸ்மேன் அந்தஸ்து கிடைக்கும். அப்போது இப்போ இந்த நாலு வருஷம் போகும்போது அவங்க வந்து மனதளவில் நல்ல தேர்ச்சி பெற்றவர்களாக, நல்ல திறமைசாலிகளாக, யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, அன்புக்கு இயங்குவாங்க அந்த நாலு வருஷத்தில் அவங்க.
ஓகே. ம்.
அப்போ வந்து இவங்களுக்கு வந்து இந்த அடிதடி, சண்டை, வெட்டுக்குத்து, இந்த நிறைய பாதிக்கப்படுறவங்க பார்த்தாச்சுன்னா லேண்ட் கிராப்பிங்கில், அந்த நிதி நிறுவனம் நம்பி பணத்தை போட்டவங்க எல்லாமே பார்த்தா எக்ஸர்வீஸ் மேலே தான் இருப்பாங்க.
ம்.
அன்புக்கு கட்டுப்பட்டு இவங்க எல்லார்ட்டையும் ஏமாந்துடுறாங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு ஏமாளியாக வேணால் இருந்துருவானே தவிர யாரையும் ஏமாத்துறவனா வரமாட்டான். வெளியே வரும்போது ஒரு நல்ல மனிதன், நல்ல அன்புள்ளவனா, பண்புள்ளவனா, நல்ல குடிமகனாக நாலு வருஷம் கழிச்சு வெளியே வருவாங்க.
ஓகே. ம்.
அவங்கள எல்லா துறைகளிலும் வேலைவாய்ப்பு கொடுப்ப கொடுப்பதாக ஒத்துழைப்பு கொடுத்துருக்கார்கள்.
ம்.
அதாவது தனியார் துறைகளில்.
ஓகே.
அரசின் மூலமாக இது வரைக்கும் எந்த ஒரு செய்தியும் வெளியிடல.
ம்.
மற்ற நாடுகள், மற்ற மா மாநிலங்களில் அப்படி ஒரு நிறைய வேலைவாய்ப்புகள் அறிவிச்சிருக்காங்க. ஒரு போர்னு வரும்போது எல்லைகளில் நாற்பது ஐம்பது வயதான ஒரு வீரனை நிற்க வைக்கிறதுக்கு பதிலாக இளைஞர்கள் நிற்க வைக்கும்போது அந்த எல்லையே ஒரு இளைஞர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு எல்லையாக இருக்கும்.
ம். பவர்ஃபுல்லா இருக்கும் இன்னும் கொஞ்சம். நிச்சயமா. ம்.
அது வந்து என்னோடய விருப்பம்.
ஓகே. அரியலூர்ல வந்து ஒரு ராணுவ அதிகாரி மாவட்ட ஆட்சியரை சந்திக்கணும்னு போகும்பொழுது காவல் அதிகாரிகளே இந்த ராணுவ அதிகாரியை போயிட்டு தடுத்து நிறுத்தினதா சொல்லப்பட்டுச்சு. நிஜமாவே அங்க என்னதான் நடந்துச்சு?
தடுத்து நிறுத்துனது எல்லாமே எல்லாமே கண் கூட பார்த்துருக்காங்க. இன்றைக்கி ஊடகங்களில் எல்லா ஊடகங்கள்லையும் வந்துருச்சு. எனக்கு எங்கெங்கேயும் அண்டை மாநிலங்கள்லேருந்து பேசுகிறாங்க. எல்லையில் இருக்கிற இராணுவர்கள் தற்போது சேவை செய்து கொண்டிருக்கும் என்னுடைய தம்பிகள் எனக்கு கால் பண்ணி, ஆனால் இது மாதிரி நடந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மை என்னன்றது வந்து நீங்கள் மக்கள் எல்லாம் பார்த்து இதுதான் உண்மை. ஆனால் போலீஸ் வந்து இதை மறுக்கிறாங்க. ஒரு இராணுவ வீரனுக்கு மாவட்ட ஆட்சியை சந்திக்க உரிமை இல்லையா அப்படின்னு தான் என்னோட கேள்வி.
ம். ஓகே.
அவர் சீருடையில் போகிறாரு, அவர் குற்றவாளிக்கு நிகராக அவர் நடத்தியிருக்காங்க.
ம்.
அவர் தடுத்து நிறுத்துனது மட்டும் இல்லாமல் குண்டு கட்டாக தூக்கி வச்சு ஆறு மணி நேரம் காவல் நிலையத்தில் வச்சுருக்காங்க. எந்த ஒரு சட்ட புத்தகத்திலையும் எழுதப்படாத ஒரு வேலையை அந்த காவல்துறையில் செஞ்சுருக்காங்க.
ம்.
யாரோ ஒரு சிலர் செய்கிற இந்த கீழ்த்தரமான வேலைகளால் தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறைக்கு அவப்பெயர் உண்டாகக்கூடாது என்பதற்காக நாங்களும் ஒரு சில விஷயங்கள் சொல்லாமல் மறைக்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ளாகி இருந்தது.
ம். ம்.
கடந்த வாரம் சென்று நான் பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தினேன்.
ஓகே.
அதிலும் நான் கட்டுக்கடங்காமல் ஒரு சில விஷயங்கள் நான் சொ சொல்ல வேண்டியதாக போச்சு. அதுவும் நான் சொல்லிட்டேன். நான் இவங்க கூட்டு போயிட்டு வைக்கிறதுக்கு எந்த சட்டத்துலையும் இடம் கிடையாது.
ம்.
கூட்டு வச்சுருக்காங்க, சீருடை மேல் கை வச்சுருக்காங்க. கேட்டால் சிவில் கேஸ்ன்றாங்க.
இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து சின்ன சின்ன பசங்க எல்லாருமே அவருடைய இளம் பருவத்திலேயே போய் ராணுவத்துல போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஒரு நாற்பது வயசா நாற்பது அந்த பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து ரிட்டையர் ஆகி வராங்க இல்லையா? அவர்களுக்கு ராணுவத்தினுடைய தரப்புல இருந்தோ இல்ல அரசினுடைய தரப்புல இருந்தோ சலுகையானது எந்தெந்த மாதிரியெல்லாம் வழங்கப்படுது?
மற்ற மாநிலங்களில் எல்லா சலுகையும் வழங்கப்படுது.
ம்.
தமிழ்நாட்டில் பொதுவாக முன்னாள் இராணுவ இராணுவத்திலேருந்து ஓய்வு பெற்றவங்க எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. நெக்ஸ்ட் வந்து காவல்துறையில் கொஞ்சம் டெம்பரரியாக கொஞ்சம் போலீஸ்லாம் எடுக்கிறாங்க. இளைஞர் படை, இது மாதிரி ஊர்காவல் படை, இது மாதிரிலாம் எடுக்கிறாங்க.
ம்.
இதுக்கு பதில் முன்னாள் இராணுவர்கள் ஏன் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்லி நான் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கேன்.
ஓகே.
அது வரைக்கும் அதுக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடையாது.
ம்.
ப்ரைவேட் செக்யூரிட்டி ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி ஏஜென்சி இது வந்து இன்றைக்கி வச்சிருக்க ஒரு ரெண்டாயிரம் பேர் செக்யூரிட்டி ஏஜென்சி வச்சுருக்காங்கன்னா இது முழுக்க முழுக்க முன்னாள் இராணுவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இது அதில் எங்களுக்கான வேலைவாய்ப்புகள் நிறைய பாதிக்கப்படுது.
ம்.
எல்லா இராணுவர்களும் இன்றைக்கி வாட்ச்மேனாக போகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது இதனால் மட்டும்தான்.
ம்.
இது ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மீம்ஸ் போட்டாங்க.
ம்.
அன்றைக்கி வந்து எனக்கு அந்த கோபம் தான் இன்றைக்கி வந்து கட்சியாக உருவாகிருக்குது.
ஓகே.
முன்னாள் இராணுவர்கள் ஓய்வு பெற்ற பின் அரசியலுக்கு வாட்ச்மேனாக செல்வதும், சினிமாக்காரர்கள் ஓய்வு பெற்ற பின் அரசியலுக்கு வருவதும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ தான் நம்ம மிலிட்டரியிலேருந்து வெளியில் வந்தேன். வந்தோடனே அதை நான் மாற்றணும் மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் கட்சி துவங்க துவங்கப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தது எனக்கு.
ஓகே. இப்போ ரீசெண்டாக Amaran திரைப்படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலனாலுமே அதை சுற்றி வந்து நிறைய சர்ச்சைகள் வந்து எழுந்துச்சு. இப்போ வந்து நான் அந்த திரைப்படத்தை பார்க்கும்பொழுது ஒரு இராணுவ அதிகாரி அவருக்கு வந்து ட்ரிபியூட் கொடுக்கும் விதமாக அவரை சுற்றி சார்ந்த விஷயங்கள் மட்டும், ஆனால் நிறைய விஷயங்கள் எழுந்துச்சு. அவர் ஏன் வந்து அவருடைய சமூகத்தை காட்டல, அவருடைய பின்புலத்தை ஏன் காட்டல அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் எழுந்துச்சு.
இராணுவத்தில் ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, எல்லாம் ஒன்று தான்.
ம்.
இன்னொன்று, நம்ம பார்த்தது வந்து ஒரே ஒரு அமரனை தான் பார்த்துருக்கோம்.
ம்.
இன்னும் லட்சக்கணக்கான அமரன்கள் இருக்காங்க.
ம்.
இதை விட இன்னும் கொடூரமாக இறந்த இராணுவர்கள்லாம் இருக்காங்க, உயிர் தியாகம் செஞ்சு நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ரொம்ப கணக்குலேயே கிடையாது. இதுக்கே இன்றைக்கி வந்து இப்படி ஒரு படம் வந்தது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் நான்.
ஓகே.
இப்பயாவது ஓரளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை கொஞ்சம் புரிஞ்சிருக்கே சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா தமிழ்நாடு வந்து ரொம்ப லாஸ்ட்டில் இருக்கிறோம் நம்ம.
ம்.
இதில் வந்து எல்லையிலலாம் நடக்குது, தீவிரவாதிகளோட ஊடுருவல் பற்றி இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு நார்த்தில் போனால் இராணுவர்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். நீங்கள் டெல்லி தாண்டியாச்சுன்னாவே எங்கே போனாலும் மிலிட்ரிக்காரன்னா சல்யூட் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
எந்த கடைக்கு போனாலுமே, எங்கே சினிமா தேட்டர் எங்கே போனாலும் ரொம்ப மரியாதை இருக்கும்.
சமீபத்தில் உங்களுடைய பேட்டி ஒன்று பார்க்கும்பொழுது கிருஷ்ணகிரியை சேர்ந்த ஒரு இராணுவ வீரர் வந்து கொல்லப்பட்ட சம்பவம் பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் விடுமுறையில் வந்த ஒரு இராணுவ வீரர், அவர் பேர் பிரபு.
ஓகே. ம்.
அவர் துணி வாஷ் பண்ணும்போது கவுன்சிலருக்கு ஒரு சண்டை சண்டை வந்திருக்குது. இவரையும் அந்த நேரத்தில் தாக்கியிருக்காங்க. தாக்குனதில் ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒரு நபர், இவங்களுக்குள்ள தகராறு ஏற்பட்டிருக்குது.
ம்.
மீண்டும் வீட்டில் போய்ட்டு அடிச்சிருக்காங்க. அடித்ததில் ஒரு ஆள் வந்து காவல்துறையை சேர்ந்தவர், அடித்து கொன்னுட்டாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து அவருக்கு எந்த ஒரு சலுகையும் வழங்கப்படலை.
இவ்வளவு நேரம் வந்து இராணுவ வீரர்களுடைய அவல நிலை, அவர்களுடைய என்னென்ன சூழ்நிலையெல்லாம் சந்திக்கிறாங்க அப்படின்னு பேசணும். இப்போ எனக்கு வந்து அவருடைய பணிச்சூழல் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு நிஜமாவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. காரணம் என்னன்னா, நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம், அந்த பார்டர்ல நிற்கும் பொழுது ஒவ்வொரு நொடியுமே அவங்க அடுத்த நொடி இருப்பாங்களா இல்லையான்லாம் தெரியாது. எந்த நொடி வந்து அங்கே பெர்மனெண்ட்டாக இருக்கும் அப்படின்லாம் எதுவுமே. அப்படி இருக்கிற சூழ்நிலை அந்த பார்டர்ல நின்று ஒர்க் பண்ணுறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த பணி சூழல் எப்படி சார் இருக்கும்?
இப்போல்லாம் வந்து டெக்னாலஜி கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. மொபைல் ஃபோன்லாம் இருக்குது. அட்லீஸ்ட் நமக்கு அங்கே கேமரா ஃபோன் அலௌடு கிடையாது.
Okay.
Normal button phone use பண்ணலாம்.
ஓகே.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஜம்மு தாண்டியாச்சுன்னாவே அங்கே மொபைல் கொடுக்குற ஃபோனுக்குன்னு எதுவுமே இருக்காது. மாதத்துக்கு ஒரு முறை தான் ஃபோனே பேச முடியும். மாதத்துக்கு ஒரு முறை, அது மூணு லெட்டர் மட்டும்தான். ஒரு லெட்டர் வந்தாச்சுன்னா அடுத்த லெட்டர் வரை வரைக்கும் நமக்கு எது ஊரில் எது நடந்தாலும் தெரியாது. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் அங்கே. ஏன்னா அப்படி தேசப்பற்று, உண்மையாக தேசப்பற்று உள்ளதுனால மட்டும்தான் அவங்க சேவை பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ வந்து அந்த மக்கள் மக்களோட துன்பங்கள், துயரங்கள், அவங்களோட நிம்மதி, இதெல்லாமே அவங்களுக்கு புரியும். இராணுவ வீரனுக்கு புரியும். ஏன்னா மனைவி விட்டு பிரிஞ்சிருப்பான், அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, பிள்ளைகள் விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. சொந்த மகன் மகள் திருமணத்துக்கே வராத இராணுவர்கள் கூட இருக்காங்க. தன்னுடைய திருமணத்துக்கே வராத இராணுவர்கள் கூட நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நான் தன்னுடைய சொந்த திருமணத்துக்கு கூட வராமல் ஓபி ரக்ஷக், ஓபி பரக்ராம், இது மாதிரி வார் ஸ்டார்ட் ஆயிரும்.
ம். ஓகே.
வார் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னே இவங்க கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் தண்ணிக்கு வர முடியாது. ஒரு சிலர் வந்து அவங்களோட சிஸ்டர் வச்சு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கதைகள் நான் நிறைய கேட்டிருக்கிறேன் நான்.
ஓ!
இப்போல்லாம் ஃபோன் டெலிஃபோன்லாம் இருக்குது, கொஞ்சம் பரவாயில்லை. அட்லீஸ்ட் ஒரு வீடியோ காலாக பேசி பண்ணி பே பேசிக்கிறாங்க.
ஓகே.
முன்னெல்லாம் இதோட ரொம்ப கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் இருக்குது இராணுவ வீரர்களுக்கு.
ஓகே.
நாங்களாம் மிலிட்டரியில் இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாலும் எங்களுக்கு ஒரு வீடு கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் Amaran படத்தில் பார்த்துருப்பீங்க. ஒரு வீடு வந்து எங்களுக்கு பெரிய கனவாக இருக்கும்.
ம்.
வாங்குற சம்பளத்தில் ஒரு வீடு கூட எங்களால் கட்ட முடியாது. இருபது வருஷம் இராணுவ வேலையில் கஷ்டப்பட்டு வந்தாச்சுன்னா வர பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பென்ஷன் வச்சு ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதுன்னு எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
ம்.
அதே இராணுவ வீரன் ஓய்வு பெற்று வந்த பிறகு இருபதாயிரம் முப்பதாயிரம் பென்ஷன் வரும். நெக்ஸ்ட் வந்து என்ன ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு போனால் ஒரு முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும். அறுபதாயிரத்தை வச்சு இன்றைக்கி குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அதே இராணுவ வீரன் இறந்துட்டாருன்னா வந்த முப்பதாயிரமும் கிடையாது, அந்த செக்யூரிட்டியில் வர முப்பதாயிரம் வருமானமும் போயிடுச்சு. பென்ஷனும் ஃபேமிலி பென்ஷன்றதில் முப்பதாயிரத்தில் பதினஞ்சாயிரம் தான் பென்ஷன். அப்போ ஒரு விதவை தாய் பதினைந்தாயிரத்தை வச்சுக்கிட்டு ஒரு குடும்பத்தை நடத்த முடியுமா?
ம்.
இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேமிலி பென்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஜந்தர் மந்தரில் பெரிய போராட்டங்கள் நடத்திருக்கோம். வருஷக்கணக்கான போராட்டங்கள் நடத்திருக்கோம் டெல்லியில்.
ம்.
அதுக்குமே இது வரைக்கும் யாரும் செவி சாய்க்கல.
இந்த ராணுவ வீரர்கள்லாம் தங்கியிருப்பாங்க இல்லையா? அந்த கேம்ப்னு சொல்லுவாங்களா அத?
ம்
இப்போ வந்து அங்க வந்து நிறைய ராணுவ வீரர்கள் இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட பேர் தானே அந்த எல்லையில நிப்பாங்க. அப்படிதானே?
ஆ இல்லை, இப்போ பன்னெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இன்றைக்கி ஆர்மியோட ஸ்ட்ரென்த், இந்தியன் ஆர்மி மட்டும், Air force navy navy விட்டுட்டு இதில் ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேர் எல்லையில் தான் இருப்பாங்க.
okay. ஓகே. ஓகே.
மீதம் உள்ளவர்கள் பேக்கில் இருப்பாங்க. அங்கேயும் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம், ம்.
எப்பவுமே ட்ரைனிங் தான், தொடர்ந்து ட்ரைனிங் போயிட்டே இருக்கும்.
ம்.
வார் டைமில் ஃபுல்லாக பார்டருக்கு போயிடுவாங்க.
ஓகே. நிஜமாவே இவ்வளவு ராணுவ வீரர்கள் அப்படின்னு மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு பின்னாடி இவ்வளவு பேர் வொர்க் பண்றாங்க. அவங்களுக்கு பின்னாடி இவ்வளவு சோகங்கள், மறைக்கப்பட்ட இவ்வளவு உணர்ச்சிகள் இருக்கா அப்படிங்கிறத வந்து இந்த நிகழ்ச்சியின் மூலியமா எங்க கூட கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய சார்பாகவும் வசந்த் தொலைக்காட்சியின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
முன்னாள் இராணுவ வீரராகிய என்னை தேசிய இராணுவ கட்சியின் சார்பாக Vasanth TV அழைத்து நேர்காணல் நிகழ்த்திய Vasanth TV சேனலுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.